வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், எப்படிடா பக்கவாதம் கூட மலர் மருத்துவத்தில் சரியாகுமா அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் தான் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது ஆரம்பத்தில். அப்புறம் பக்க அந்த மலர் மருத்துவமும் சித்த மருத்துவம் கொடுத்து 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 நிறைய ரிசல்ட் எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா ரொம்பவே மலர் மருத்துவத்து மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. நான் நிறைய பேஷண்ட்டுக்கு மலர் மருத்துவம் சித்த மருத்துவம் சேர்த்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக பக்கவாதம் மட்டும் இல்லைங்க, மூட்டு ஆப்ரேஷனும் பண்ணணும்னு சொன்னவங்களுக்கு மூட்டு ஆப்ரேஷன் இல்லாமையே சரியாக இருக்குது. அப்புறம் வந்து ரத்த சர்க்கரை அளவு சரியாக இருக்குது, பிபி வந்து கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. அப்புறம் வந்து நிறைய thyroid, sugar, piles, skin problem எல்லாமே அற்புதமாக இதில் வந்து ரொம்ப நல்லா ரெக்கவரி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குடிப்பழக்கத்தில் ரொம்ப அடிக்ட் ஆகி அதுலேருந்து மீண்டு வரவே முடியாதவங்களுக்கு கூட இந்த மலர் மருத்துவம் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு நிறைய பேர் திருத்த வச்சுருக்கு. அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து படிக்க படிப்பு திறன் கம்மியாக இருக்கிறவங்க, மனப்பாடமாக ஆக மாட்டேங்குது, ஒரு ஃபோக்கஸ்டாகவே இல்லை, ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த மலர் மருத்துவம் அற்புதமாக வேலை செஞ்சு அவங்க வாழ்க்கை தரத்தை ரொம்பவே உயர்த்தியிருக்கு. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, பீச்சுன்ற மலர் மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பீச்சுன்ற மலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே பர்ஃபெக்ஷன்னாக அவங்கள்ட்ட தான் சொல்லலாம். அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, இப்படி தான் இருக்கணும்னா அந்த பீச் கேரக்டரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ லேடிஸு நம்ம ரொம்ப நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்லா தலை சீவிட்டு பொட்டு வச்சு பூ வச்சு வீட்டில் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை செய்கிறது, நீட்டாக வீட்டை நீட்டாக வச்சுக்கிறது. அப்புறம் ஜென்ஸ் பார்த்திங்கன்னா டெய்லி ஷேவ் பண்ணி ரொம்ப பளிச்சுன்னு பேண்ட் ஷர்ட்டு நீட்டாக போட்டுக்கிறது, ரொம்ப இன் பண்ணிக்கிறது, அடிக்கடி தலை சீவிக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப கரெக்டாக இந்த டைம் போகணுன்னா இந்த டைம் போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப பங்க்சுவாலிட்டி கீப்பப் பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க பர்சனல் கேர் ரொம்பவே எடுத்துக்குவாங்க. அவங்க பர்சனலாக மட்டும் இல்லைங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களுமே ரொம்ப பர்ஃபெக்டாக. இப்போ ஜென்ஸ் பேஷண்ட் பீச் பீச்சாக இருக்காங்கன்னா அவங்க ஒய்ஃபை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக காலைல எழுந்திரிச்ச உடனே நீங்கள் குளிச்சுட்டு வீடு கூட்டணும், விளக்கேற்றணும், அந்த எடுத்த பொருள் எடுத்த இடத்துல இருக்கணும், அப்புறம் வந்து எது எது எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துல தான் இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பாட்டில் இப்படி அடுக்கி வச்சுருக்கோம்ல, இப்போ நீட்டாக ஒரே கோடு போட்ட மாதிரி இப்படி இருக்கணும். இந்த பாட்டில் இந்த இந்த ஹெட்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா சிலாக்கின்றது கொஞ்சம் இப்படி திரும்பி இருந்தால் கூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அப்படியே நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
அவங்க வீடை பார்த்தாலே அப்படியே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இது வண்டி சாவியை எங்கேயாவது கீயை வந்து எங்கேயாவது வச்சுருவாங்க. ஷூவை வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஏடாகூடமாக கழட்டி வச்சுருவாங்க. ட்ரெஸ்ஸை அப்படியே அந்தந்த இடத்துல கழட்டி போட்டுறது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுதுக்கும் அவங்க ஏதாவது கரெக்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பயங்கரமாக கோவம் வருங்க. ஒரு பேஷண்ட் கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிங்க வீட்டில் வந்து எடுத்த பொருள் எடுத்த எடுத்த இடத்துல வைக்கணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக கோவம் வரும், திட்டுவாங்க. நீ செத்தா கூட பரவாயில்ல, அந்த பொருளை வந்து அங்கே வச்சுட்டு தான் நீ வந்து சாகணுன்றவாங்க. அதெல்லாம் கேட்டால் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறவங்களாம் இருக்காங்க. இது ஒரு வகையில் நல்ல விஷயம், ஒரு வகையில் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப குடைச்சலாக இருக்கும். என்னடா எப்போ பார்த்தாலும் அதை அங்கே வை இதை அங்கே வை ரூல்ஸ் போட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, முன்னாடிலாம் வந்து முந்தி காலத்தில், இப்போ இல்லை, ஸ்கூலில் டீச்சர்ஸு இந்த ஹெச்எம்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இப்போ ஸ்ட்ரிக்டாக இருந்தால் குழந்தைங்களாம் அடிச்சிருவாங்க. அப்போல்லாம் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடி மாஸ்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. சில பிடி மாஸ்டர்ஸு, மேத்ஸ் மாஸ்டர் அவங்கெல்லாம் வந்து ஸ்கூல் வந்தோன்னா வாசலே நிற்பாங்க. பிடி டீச்சர்லாம் கரெக்டாக யூனிஃபார்ம் போட்டிருக்காங்களா, ரிப்பன் வச்சு பின்னியிருக்காங்களா, நெயில் கரெக்டாக கட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி, அப்புறம் ஹோம்ஒர்க் கரெக்டாக பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, முட்டி போட வச்சுருவாங்க, ஸ்கேலில் அடிப்பாங்க, அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி பீச் பேஷன் பீச்சு கேரக்டர் வந்து வீட்டில் இருந்தாங்கன்னா மற்றவங்களையும் ரூல்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து அடிக்கடி பழமொழி சொல்லுவாங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, டைம் பார்க்காமையே அந்த டைமை வந்து ஓரளவு கரெக்டாக கெஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நான் வந்து அந்த டெஸ்டிமோனியல் சொல்கிறேன். பக்கவாத பேஷண்ட்டு கூட மலர் மருத்துவத்தில் நல்லாச்சுன்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லையா, அதை வந்து இப்போ சொல்கிறேன். ஒரு பேஷண்ட்டுங்க, அந்த அம்மா வந்து என் கிளினிக் வந்தாங்க. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் வந்து பக்கவாதத்தால் ஒரு நாலஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. நான் நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், இப்போ நான் சித்த மருத்துவம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் கேட்டு சித்த மருத்துவம் கொடுத்தாச்சு. இந்த மாதிரியே கொஞ்சம் ஒரு டோஸ் ரெண்டு டோஸ் போயிட்டே இருந்தது. நான் சஜஸ்ட் பண்ண என்னென்னா, இந்த சித்த மருத்துவத்துக்கு கூட மலர் மருந்தும் சேர்ந்து கொடுங்க, அவங்க ஈஸியாக ரெக்கவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சம்மதிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க ஹஸ்பண்டோட கேரக்டரு, அவங்களோட உடல் மொழி, அந்த அவங்க என்ன வார்த்தை பேசுகிறாங்க, அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஓரளவு மலர் மருந்து கொடுத்து அனுப்பிட்டேன். கொடுத்து அனுப்பி ஒரு டோஸ் ரெண்டு டோஸ் போச்சு, நல்லா சாப்பிட்டுட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கவரி இருந்தது. ஆனால் ரொம்ப ரிசல்ட் வந்து ரொம்ப இதாக இல்லை. சரின்ட்டு ஒரு நாள் வந்து நான் அவங்கள நேராக பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே போயிட்டேன். போகும்போது என்ன ஆகுன்னா, அவர் படுத்திருக்காரு. இந்த அம்மா தான் வந்து அவங்களுக்கு எந்திரிச்சு போய் பாத்ரூம் கூப்பிட்டு போகிறது, கூட்டிகிட்டு வர்றது, சாப்பாடு ஊட்டுறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே குளிக்க வைக்கிறது இவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டை பார்த்தா அவ்வளோ க்ளீனாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அப்புறம் அவங்க வீட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எங்கேயும் ஒரு தூசி இல்லை, துரும்பு இல்லை, அழுக்கு இல்லை, எடுத்த பொருள் எடுத்த இடத்துல நீட்டாக இருக்குது. ஒரு மியூசியம் மாதிரி இருந்தது. என்னம்மா நீங்கள் எப்படிம்மா இந்த வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்தைங்களையும் கவனிச்சுட்டு அவருக்கும் பணிவிடை பண்ணிவிட்டு எப்படி இவ்வளோ நீட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ நீங்கள் வேறங்க, எனக்கு இந்த இதெல்லாம் கிடையாது. இவர் என்றைக்கு கல்யாணம் கட்டினேனோ அன்னைக்கு இருந்து நான் வீடை துடைக்கிறது, கூட்டுறது, பிடிக்கிறது, இவருக்கு பயந்து பயந்து பயந்தே வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கணும், இல்லைன்னா அவனுக்கு அவ்வளோ கோவம் வந்துடும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீ செத்தா கூட எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வச்சுட்டு தான் சாகணும்னு சொல்லிட்டு ரொம்ப கண்டிப்பாக இருப்பார். அதனால தான் இந்த வீடு நீட்டாக இருக்குது, மற்றபடி எனக்கெல்லாம் ஒன்றும் இது இல்லை அப்படின்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சது, சரி இவர் வந்து பீச் பேஷண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மருந்தை கண்டுபிடிக்கிறோம். அப்புறம் போய் அந்த பக்கவாதத்தில் அஃபெக்டாக இருக்கார்ல அவர்கிட்ட போய் பேசுகிறோம். பேசிட்டு அவங்களோட இப்போ ஒரு மலர் மருந்து எடுக்கணும்னா அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அவங்களோட வார்த்தைகள், அவங்களோட உடல் மொழி, அவங்க என்ன மனசில் நினைக்கிறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் கொடுக்கணும். அந்த மாதிரி அவங்ககிட்ட கேள்வி கொஸ்டின் கேட்டு கேட்டு ஆன்சர் வரவழைச்சி ஓரளவு நாலஞ்சு மருந்து எடுத்தாச்சு. அப்புறம் அவங்களுக்கு மலர் மருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம். கொடுக்க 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 என்ன ஆகுனா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த மலர் மருந்து போக ஆரம்பித்து ஒரு ரெண்டரை மாதம் இருக்கும். அவங்க கிளினிக்கு நடந்தே வந்துட்டாங்கன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு மலர் மருந்து மேலே ரொம்ப நம்பிக்கையும் ஆர்வமும் ஏற்பட்டது. நான் நிறைய பேஷண்ட்டுக்கு இந்த மலர் மருந்து இப்போ சித்த மருந்து மலர் மருந்து சேர்த்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி இவருக்கு வந்து பீச் வந்து ஆப்டாக இருந்தது. ஆனால் வந்து நீங்கள் என்ன நினைக்க நினைப்பீங்கன்னா பக்கவாதம் வந்தால் பீச் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. அவர் பீச் கேரக்டர் ஒத்து போனதுனால அவருக்கு அந்த பக்கவாதம் சரியாச்சு. இது மாதிரி முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்து இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் எந்த மல எந்த வகையான மனநிலை இருக்காங்கன்னு பார்த்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவரி இருக்கும். அவங்களோட டிசீஸும் சீக்கிரமே நல்லாயிரும். இது பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இல்லை எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சரியாகணும் அப்படின்னா நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான மலர் மருந்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.